ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 412, போதனை நாள் 16/7/1980 புதன்கிழமை. அகங்காரி மிக பொல்லாதவன். நம்பினால் முன்னேற்றங்களை எளிதில் பாழாக்கிவிடக்கூடிய ஆற்றல் உண்டு அகங்காரிக்கு. எப்பவுமே எந்த நிலைமையிலும் கண்காணிப்பு அத்தியாவசியம். நான் ஈஸ்வர ஆராதனை செய்து கொண்டிருக்கிறேன், பிரணவோபாசனை செய்து கொண்டிருக்கிறேன், குரு சேவை செய்து கொண்டிருக்கிறேன், சாதகர்கள் கூட்டுறவில் விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறேன், சமாதி அபியாசத்தில் இருக்கிறேன். இப்படிப்பட்ட எந்த தன்மையும் அகங்காரியின் மாறுவேஷங்களே என்று நன்கு கவனித்து அறிந்து அகங்காரியை கண்டு பிரிந்து நின்றே சாட்சியாகவே இடைவிடாமல் இருந்து வந்தாக வேண்டும். எந்த மாறுபாடும் அகங்காரிக்குரியது. அதை கண்டறியும் சாட்சியே நான் என்பது சதா காலமும் இருந்து வர வேண்டும். யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி. கீதை 2:69. தஸ்மாத் ஜாக்கிரத ஜாக்கிரத, be on alert always. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்யச்ச. கீதை 8ஆம் அத்தியாயம் 7ஆம் ஸ்லோகம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.